This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.
சாலையோரத்தில் இருக்கிறவங்க, ஆதரவற்றவங்க, அவங்க எல்லாரும் வந்து இங்கே வந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு செப்பரேட்டாக டேபிள் போட்டிருக்கோம். அவங்களுக்கு தனித்தனி தட்டு வச்சுருக்கோம். பசின்ற உணர்வு வந்தாலே நம்மகிட்ட வந்து சாப்பிட வந்துடலாம்.
கையில் காசு இல்லை, வேலை இல்லை, இங்கே வந்து சாப்பிட்றோம். சாப்பாடு நல்லா தான் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாடு, பிரச்சனை இல்லை.
அவங்களாம் நல்ல கடவுளுக்கு சமம் ஐயா.
வேலை இல்லைன்னா இங்கே தான் வந்து சாப்பிடணும். எப்பயுமே டெய்லியுமே இங்கே தான்.
சின்ன வயசுல நிறைய விஷயத்துக்காக ஏங்கியிருக்கேன். அதெல்லாம் இப்போ இருக்கிற சின்ன பசங்களுக்கு நம்ம பண்ணணும். கிட்டத்தட்ட அவங்க ஒரு நூறு பசங்க நம்ம படிக்குது, அதுங்க ஆசைப்படுறதை பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு ஃபீஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். மக்களுடைய பார்வையில பொதுவாக என்னன்னா, ஒரு ட்ரஸ்ட்டு ஒரு என்ஜிஓனாலே அவங்களுக்கு நிறைய பணம் வருது, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்க அவங்க சொந்த காசு போட்டு பண்ண முடியாது. ஸோ பண்ற அளவுக்கு நமக்கு வசதி, நம்ம ராஜ பரம்பரையோ இல்லை நமக்கு பேக்ரவுண்ட்ல பெரிய அமைப்போ எதுவுமே இல்லை. நம்ம ஒரு நாலு பேர்கிட்ட காசு வாங்கி தான் நம்ம அந்த சர்வீஸை பண்ண முடியும். பணம் நிறைய வருது, அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்ணாங்க நிறைய வரும். ஸோ அவங்க நம்ம வந்து அதை பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. வீட்டு வந்து ஆரம்பத்தில் நமக்கு கொஞ்சம் அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ணதை பார்த்து அவங்களுக்கே மனசுல என்ன தோணுச்சுன்னு தெரியல, நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அம்மா சரி, அப்பா சரி, ஒய்ஃப் இருக்காங்க. நைட்ல ரெஸ்கியூ ரெண்டு மணி மூணு மணி தான் என் கூட ரெஸ்கியூ வருவாங்க. வீட்டில் எனக்கு ஃபுல் சப்போர்ட்.
Clement அவரோட ஃபியூச்சர் கோல் என்ன?
நம்ம ஃபியூச்சரில் ஒரு பெரிய ஹோம் ஒன்று கட்டணும். சில்ட்ரன்ஸ் ஹோமாக இருந்தாலும் சரி, ஓல்டேஜ் ஹோம், வீடு இல்லாத மக்களுக்கு நம்ம அவங்கள தங்க வச்சு நல்லபடியாக பார்த்துக்கணும். மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிட வசதி, அந்த மூணுமே மக்களுக்கு வந்து நான் பூர்த்தி செய்யும். நம்ம தமிழ் மக்கள் ரொம்பவே நல்லவங்க. கொரோனா டைம்ல எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அந்த டைம்லேயே நம்ம மக்கள் வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற விஷயத்த அள்ளி கொடுக்கல அப்படின்னாலும் கிள்ளி கொடுத்தாங்க. எழுபத்தஞ்சாயிரம் ஃபேமிலி வந்து நம்ம அரிசி, பருப்பு, எண்ணெய் நம்ம கொடுத்துருக்கோம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சாந்தோம் சர்ச் ஆப்போசிட்ல இருக்க ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்தோட பேருன்னு பார்த்தீங்கன்னா anbin pathai. அதாவது ஆதரவற்றோர், அதாவது நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வந்து வழி இல்லாமல் இருப்பாங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து இலவசமாக ஃபுட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. காலையிலேயும் மத்தியானமும் இவங்க மட்டும்தான் வந்து சாப்பிடணும், இவங்க தான் வரணும், இந்த மாதிரி ஆட்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாமல் யார் வேணாலும் வாங்க, யார் வேணாலும் சாப்பிடுங்க, இல்லை யார் வேணாலும் வந்து சர்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் ஹால் மாதிரி வச்சு அருமையாக வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு எப்படி இந்த ஒரு ஐடியா வந்துச்சு? இந்த ஏன்னா ஒரு ஊண்டுகோல் இல்லாம ஒரு இடத்த வந்து யாராலுமே அச்சீவ் பண்ண முடியாது. அவருக்கு எப்படி இந்த ஒரு தாட் வந்துச்சு, இது எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு, வேற என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம clement பிரதர் கிட்ட தான் இன்னைக்கு வந்து பேச போறோம். வணக்கம் பிரதர்.
நன்றி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க நம்மளோட நேயர்களுக்கு.
வணக்கம். என்னோட பேர் clement, anbin pathai ட்ரஸ்டோடைய ஃபவுண்டர்.
anbin pathai வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு நண்பர்கள் குழு, ஒரு பத்து பேர் கொண்ட குழுவோடு நாங்கள் வந்து இதை ஆரம்பித்தோம். ஸோ சாதாரணமாக ஏரியா கிளீனிங், ஃப்ரீ டியூஷன், சின்ன சின்ன மக்கள் சேவையில் ஈடுபடுது, அந்த மாதிரி சர்வீஸ் சர்வீஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் கேப், பெரிய கேப் ஆயிடுச்சு, நம்ம எதுவுமே பண்ண முடியல. பொதுவாக சமூக சேவை தொடர்ந்து யாருமே ஃப்ரீயாக பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படியே எல்லாமே கலைஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் மறுபடியும் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு anbin pathai அப்படின்ற ஒரு பெயரோட த நம்ம ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணோம். ரிஜிஸ்டர் பண்ணி சமூக சேவைகளில் ஈடுபட்டோம். ரோட் சைட் பீப்புளை ரெஸ்கியூ பண்ணுறது, free food service, free tuition, நீடுள்ள பீப்புளுக்கு அப்பப்போ நம்ம அவங்க கேட்குற ரிக்வஸ்ட் எல்லாமே நம்ம பூர்த்தி செஞ்சு கொடுக்குறது, அது எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கொரோனா ஆரம்பித்து ஒரு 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 மாதத்துலேருந்து நம்ம உணவு சேவை தொடங்கிட்டோம். ஸோ தினமும் ஒரு முந்நூறு பேருக்கு நம்மளே நம்ம கையில் ப்ரிப்பேர் பண்ணி காலை, மாலை, மதியம், இரவு மூணு வேளையிலும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஐநூறு பேருக்கு நம்ம கொரோனா டைமில் மட்டும் நம்ம ஐநூறு பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தோம்.
கொரோனா டைம்லையா? ஆ,
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமே நம்ம கொடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். கொரோனா எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அதுலேருந்து கொடுத்து இன்ன வரைக்கும் நம்ம அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கொரோனாக்கு மு கொரோனா டைமில் பண்ண உணவு சேவைக்கும் இப்போ இருக்கிற உணவு சேவைக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்போ வந்து நம்ம இடத்துல நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பாடு நம்மளோட வெஹிக்கிள், நம்ம காரோ வண்டியோ பைக்கோ எல்லாத்துலேயும் எடுத்து போய் நம்ம எங்கெல்லாம் மக்கள் இருக்காங்க, கஷ்டப்படுற மக்கள், ரோட் சைட் பீப்புள் அவங்க எல்லாருமே இருக்காங்களோ அங்கே டேரெக்டாக போய் பார்சலில் பாக்ஸில் போட்டு கொடுப்போம். இப்போ நம்ம ஒரு ப ஒம்பது பத்து மாத காலமாக என்ன பண்ணுறோம்னா, anbin pathai அன்னச்சத்திரம் அப்படின்ற ஒரு சிஸ்டமில் சாந்தோம் சர்ச் எதிரில் ஒரு பெரிய ஒரு ஷெட்டு பெரிய இடம் நமக்கு கிடைச்சிருக்கு ஃப்ரீயாகவே. நம்ம சர்ச்சையை வந்து நமக்கு ஃப்ரீயாக இலவசமாக கொடுத்துருக்காங்க. அங்கே வந்துட்டு மக்கள் வந்து அங்கே மயிலாப்பூர் சரௌண்டிங்கில் இருக்கிற மக்கள், சாலை சாலையோரத்தில் இருக்கிறவங்க, ஆதரவற்றவங்க, அவங்க எல்லாரும் வந்து இங்கே வந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு செப்பரேட்டாக டேபிள் போட்டிருக்கோம். அவங்களுக்கு தனித்தனி தட்டு வச்சுருக்கோம். அவங்களுக்கு குடிக்க டம்ளர் எல்லாமே வச்சு எல்லாமே எல்லாமே செப்பரேட்.
அப்படியா? வரவங்க எல்லாருக்குமே செப்பரேட்.
ஒரு அறுபது எழுபது பிளேட்டு இருக்கும். ஸோ பேக் டு பேக் வருவங்க எல்லாருமே அதை கழுவி கழுவி பே யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்
ஸோ தொடர்ந்து நம்ம இது ஒரு ஒம்பது பத்து மாதமாக இது பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து காலையில் மதியம் ரெண்டு வேளை சாப்பாடு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா school bus school student, road side people, old age people, பசியாக இருக்கிற யாருமே பசின்ற உணர்வு வந்தாலே நம்மகிட்ட வந்து சாப்பிட வந்துடலாம்.
ம்
எந்த ஒரு விசாரணையும் இல்லை. நீங்கள் ஏன் வந்தீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் சாப்பிட நீங்கள் எதுக்கு இங்கே சாப்பிட்றீங்க, ஃப்ரீ சாப்பாடு, அந்த மாதிரிலாம் எந்த கேள்வியும் விசாரணையற்ற உணவு. ஸோ யார் வேணாலும் இப்போ உங்களுக்கு பசி எடுத்தாலும் காரில் போகிற ஒரு நல்ல ஒரு பணக்கார தன்மையாக இருக்கிற யாருன்னா வந்து சாப்பாடுன்னு வந்து சாப்பிட்டாலே நம்ம ஃப்ரீயாக நம்ம கொடுத்துறோம். யா யாரையும் விசாரிக்கிறது கிடையாது.
எல்லாருக்குமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ இவங்களை பார்த்து தான் வந்துருக்கோம், இல்லைன்னா இவங்க மூலியமா இவங்கள மாதிரி ஆகணும். அப்படியும் இல்லைன்னா நமக்கு நடந்தது வேற யாருக்கும் நடந்துடக்கூடாது. இதை ஒரு உணர்வை வச்சு தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. ஸோ இதுல நீங்க எந்த ஒரு இதை வச்சு நீங்க இப்போ இதுக்குள்ள வந்திருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தில் இந்தியன் கவர்மெண்ட் வந்துட்டு அன்னை தெரேசா, மதர் தெரேசாவுடைய நூற்றாண்டு விழா நம்ம இந்தியா முழுவதுமே கவர்மெண்ட்டே செலிப்ரேட் பண்ணாங்க. அப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் செலிப்ரேட் பண்ணாங்க. அப்போ நிறைய ஆர்டிகல் வந்து மதர் தெரேசாவை பற்றி நிறைய வந்தது. ஸோ எனக்கு அப்போ குங்குமம் புக்கில் ஒரு ஆர்டிகல் படித்தேன் அவங்கள பற்றி. ஸோ அது என்னை ரொம்ப ரொம்ப அவங்கள பற்றியான நிறைய விஷயங்கள் தேடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. நிறைய அவங்கள பற்றி படித்தேன். ஸோ அப்போ நம்ம இதை ஒரு அமைப்பாக ஆரம்பித்து நம்ம அவங்கள ஒரு ரோல் மாடலாக வச்சு நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு நம்ம அந்த டைமில் ஆரம்பிச்சு தான் இன்னைய வரைக்கும் அவங்களுடைய பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த உணவு சேவை அவங்களே வச்சோம். ரெண்டாவது வள்ளலா வள்ளலார் பெருமாள் அவருடைய புக்கெல்லாம் நான் படிச்சிருக்கேன். அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவ அவரை பற்றியும் நம்ம கேள்விப்பட்டு அவருடைய சேவையை நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு இந்த உணவு சேவையை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் உணவு சேவையை பார்த்தா வள்ளலார், நம்ம ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சு பார்த்தா மதர் தெரசாவுடைய வழியில நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து ஒரு அடிப்படை வசதி இல்லாத ஒரு இடத்துல வந்து இருந்து வந்து அடிபட்டு தான் மேலே வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து பார்த்து தான் வந்திருக்கோம்.
ஆமாம்,
இந்த ஒரு கஷ்டம் வேற யாருக்கும் வரக்கூடாதுன்னு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான் இந்த ஒரு முடிவா?
சின்ன வயசில் நிறைய விஷயத்துக்காக ஏங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் இப்போ இருக்கிற சின்ன பசங்களுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு சின்ன பசங்களுக்கு நம்ம டியூஷன் பசங்களை அடிக்கடி ஈவெண்ட்ஸ் பண்ணுவோம். அதுங்க ஆசைப்படுறதை பண்ணி கொடுப்போம். டூர் கூப்பிட்டு போவோம். டியூஷன்லேயே வந்து அதுங்க அண்ணா இது பண்ணுங்கண்ணா அதை பண்ணுங்கண்ணா சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்காக செஞ்சு கொடுப்போம். டியூஷன் கிட்டத்தட்ட அவங்க ஒரு நூறு பசங்க நம்ம படிக்குது. அதுங்களுக்கு ஃபீஸ் சப்போர்ட்டு இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம இதெல்லாம் ஸ்கூல் டைம் திரும்ப அவங்களுக்கு ஃபீஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அவங்களுக்கு பேகு, ஸோ அதெல்லாம் கூட பப்ளிக் நமக்கு பண்ணலாம். ஒரு ஒரு குழந்தைய அவங்க தத்தெடுத்துக்கலாம். எடுத்து அந்த மா வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஸ்கூல் பேக் ஒரு ஐநூறுரூபா பசங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஸ்லம் பசங்க அவங்க அம்மா அப்பாலாம் பழைய பேக் கொடுப்பாங்க, குவாலிட்டி இல்லாத பேக். நம்ம ஒரு நல்ல பேக்காக வாங்கி கொடுத்தோம்னா அந்த பசங்க ரொம்ப சந்தோஷம். ஒரு பேனா பென்சில் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதெல்லாம் கூட நம்ம பண்ணலாம். சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பர் எடுத்து மக்கள் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஸோ அதே மாதிரி இந்த ரெஸ்கியூ பண்றேன்லாம் சொல்றீங்களா, அது எவ்வளோ வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ பேர் ரெஸ்கியூ பண்ணியிருக்கீங்க இப்போ வரைக்கும்?
ரெஸ்கியூ வந்து நம்ம இந்த கொரோனா டைம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொரோனா டைமில் நம்ம மற்ற என்ஜிஓஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு ஆர்வம் அதிகமாச்சு அவங்களுடைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது. சரி நம்மளும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நம்ம களத்தில் இறங்கணும். முதல் முறை நம்ம போய் ரெஸ்கியூ பண்ணும்போது ஒரு புழு பிடிச்ச காலு கையெல்லாம் ஒரே புழு, புண்ணு வந்து புழு, அவர் கிட்ட கூட போகும்போது முத முதல்ல நம்ம அந்த களத்தில் இறங்கும் போது நமக்கே ஒரு மாதிரி அருவருப்பாக இருந்துச்சு. சரி நம்ம வந்து ஒரு சில முக்கியமான லீடர்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம போகும்போது இதெல்லாம் நம்ம சகிச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த சேவைக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் சகிச்சுட்டு ஒரு ரெண்டு ரெஸ்கியூ மூணு ரெஸ்கியூ கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு பழகி போச்சு. அதுக்கப்புறம் நம்ம சென்னை பெருநகர காவல்துறை கமிஷனர் ஆஃபீஸ் வந்து காவல்காரர்கள்ன்ற ஒரு அமைப்பு ஆரம்பித்தாங்க. அந்த அமைப்பில் என்ஜிஓ நம்ம சென்னை என்ஜிஓலாம் ஒருங்கிணைத்து அவங்க வந்து ரெஸ்கியூ ப்ராசஸை கையில் எடுத்தாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு கால்ஸ் கொடுத்து அவங்கள நம்ம வந்து கைட் பண்ணாங்க. ஸோ போலீஸில் மெமோ போடுறது, போலீஸ் சப்போர்ட் கொடுக்குறது, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. நாங்கள் எல்லாருமே அந்த ரெஸ்கியூ வந்து ப்ராப்பராக இந்த ரோட் சைடில் வந்து அழுக்காக இருப்பாங்க, முடி வெட்டாமல் ஒரு மாதிரி பார்க்கவே ஒரு மாதிரி அகோரமாக இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் குளிக்க வச்சு அவங்கள முடி வெட்டி சேவ் பண்ணி புது ட்ரெஸ்ஸு கொடுத்து அவங்கள வந்து க்ளீன் பண்ணி ஹோமில் போலீஸில் மெமோ வாங்கி ஹோமில் சேர்ப்போம். சில பேர் வந்து பெத்த பிள்ளைங்களை வந்துட்டு அம்மா அப்பாவை வெளியே திருத்தி விட்டுருவாங்க சொத்துக்காக, இல்லை நிறைய காரணங்கள். ஒருத்தொருத்தரும் ஒரு ஒரு கதை இருக்குது. ஸோ நம்ம உட்காந்து அதெல்லாம் விசாரிப்போம், நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் நம்ம அவங்களுக்கான மெடிக்கல் சப்போர்ட்லாம் கொடுத்து, அவங்க புண்ணு இருக்கும், நிறைய அடிபட்டு இருக்கும், நிறைய நிறைய இருக்குது. ஸோ நான் அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம மெடிக்கல் சப்போர்ட்லாம் கொடுத்து அவங்கள ஹோமில் சேர்த்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர்ட்ட வந்து பேசியிருப்பீங்களா ப்ரோ? உங்க மனசை பாதிச்ச ஒரு நபர், இவரோட கதை வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஒரு பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னா யாரை சொல்லுவீங்க?
இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் ஒரு ரெண்டு க ரெண்டு மட்டும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெஸ்கியூவே ரொம்ப பயங்கரமான ஒரு ரெஸ்கியூ. ராயப்பேட்டையில் கொரோனா டைமில் ஒரு நார்த் இந்தியன் ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு இருபத்தோரு வயது இளைஞர். அவர் வந்து ஆக்சுவலி நாகர்கோயிலில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு நாகர்கோயிலில் ஒரு வேலைக்காக போயிருக்காரு. அங்கே அந்த போதைக்கு அதிகமாகி கஞ்சா அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணி அவர் ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டு கொரோனா டைமில் பஸ் இல்லாமல் வழி இல்லாமல் அங்கேருந்து அப்படியே நடைபாதையாக வந்து அவர் ரொம்ப அந்த மனநிலை இதெல்லாம் முத்தி போய் அவர் காலெல்லாம் புழு, அந்த ரெண்டு முட்டியுமே வந்து போயிடுச்சு. அது உள்ளே இருக்கிற முட்டி முட்டிலாம் தெரியுது, எலும்பெல்லாம் தெரியுது, உள்ளே அழுகி போய் கை கால் எல்லாம் அழுகி போய் ட்ரெஸ்ஸே இல்லாமல் ராயப்பேட்டையில் வந்து நம்ம கால்ஸ் கொடுத்தாங்க. நம்ம உடனே ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவரை அவருக்கான மெடிக்கல் சப்போர்ட் கொடுத்து அவர் காயத்துக்கு மருந்து போட்டு அவர் பாத்ரூம்லாம் போயிருந்தார், அது எல்லாமே க்ளீன் பண்ணி நம்ம ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவர் வந்து ஒரு மனநல காப்பகத்தில் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணோம். ஸோ அவருக்கு என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் இது வந்து அவரை பற்றி விசாரித்து ராஜஸ்தான் போலீஸ்க்கு வந்து தகவல் சொல்லி அவங்க அங்கே இருக்க லோக்கல் போலீஸ்க்கெலாம் அவருடைய ஃபோட்டோ அனுப்பி அவங்க ஃபேமிலியை கண்டுபிடிச்சி அவர் ஃபேமிலியோட கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் மனநல பாதிக்கப்பட்டெல்லாம் சரி பண்ணி அவர் ஃபேமிலியோட நம்ம சேர்த்தோம். நம்ம கமிஷனர் இப்போ வந்து நம்ம டிஜிபியாக இருக்கிறது சங்கர் ஜிவால் ஐபிஎஸ், அவர் வந்து அப்போ கமிஷனராக இருந்தார். ஸோ அவரை அவரோட அவரோட அவர் மூலியமாக நம்ம அந்த ஃபேமிலியோட சேர்த்து அப்போ நம்மளுக்கு அவ அவார்டெல்லாம் நம்ம ட்ரஸ்ட்டுக்காக கொடுத்து ஸோ அதுவும் நிறைய மீடியா பேப்பர் எல்லாத்துலேயும் வந்தது. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது ஒரு பாட்டியம்மா நம்ம நுங்கம்பாக்கத்தில் இருக்காங்க, தௌசண்ட் லேக் பகுதியில், நல்ல சொத்துக்கார பாட்டியம்மா. அவங்க பசங்க வந்து அந்த பாட்டியை வந்துட்டு வெளியே திருத்திட்டு சொத்தெல்லாம் வந்து அவங்க பேரில் மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பாட்டியோட பென்ஷன் பணத்தை ஒண்டி அவங்க மாதம் மாதம் வாங்கிட்டு பாட்டியை வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ அங்கே இருக்க ஒரு சர்ச்சிலேருந்து ஒரு பாஸ்டர் ஒருத்தர் நமக்கு கால் பண்ணி இந்த போல பாட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம ரெஸ்கியூ பண்ணி அவங்க ஃபேமிலியில் அவ்வளோ போராட்டம், நைட்டு மூணு மணி வரைக்கும் அவங்க ஃபேமிலியில் பாட்டியை சேர்க்கறதுக்காக நாங்கள் போராடினோம். அவங்க சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பாட்டியோடைய பேக்ரவுண்ட் விசாரிச்சா நல்ல பணம், அஞ்சு வீடு இருக்குது, வாடகை வருது, அவங்க வீட்டு மேலே பெரிய செல்ஃபோன் டவர் வச்சுருக்காங்க, அது மாதம் மாதம் வாடகை வருது. ஆனால் பசங்க யாருமே ஆம்பளை பசங்க தான், ஒரு பொண்ணு மூணு ஆம்பளை பசங்க, யாருமே பாட்டியை சேர்த்துக்கிறதுக்கான வில்லிங் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ கெஞ்சி பார்த்து அப்புறம் போலீஸில் பர்மிஷன் கேட்டு பாட்டியை ஹோமில் சேர்த்தோம். ஹோமில் சேர்த்து இப்போ பாட்டி ஹோமில் நல்லபடியாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன நிறைய இருக்குது. அந்த நேரத்தில் நம்மளுக்கு பாதிக்கப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம், பெத்த பிள்ளைங்களே வந்துட்டு காசுக்காக இந்த மாதிரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இது நீங்க தனியா மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை உங்க கூட ஆட்கள் சேர்ந்து இருக்காங்களா பிரதர் இதுல பண்றது?
இல்லை, எங்களுடைய டீம் மெம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேர் எங்ககிட்ட ட்ரஸ்டியாக மெம்பராக இருக்காங்க. சென்னை ஃபுல்லாக ஒரு அறுபது, சென்னையில் மட்டுமே ஒரு அறுபது பேர் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே நம்மளோட வாலண்டியர்ஸ் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் அங்கங்கே நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஏதாவது நமக்கு ஒரு ரிக்வஸ்ட் வருது, மதுரையில் வருது, திருச்சியில் வருதுன்னா நம்ம அங்கே இருக்கிற நம்ம வாலண்டியர்கிட்ட சொன்னால் அவங்க அங்கே இருக்கிற மக்களுக்கு அதை பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க.
நிறைய விஷயங்கள் பண்றீங்க, நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய நல்ல பேரை வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இதெல்லாம் இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் சைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம பக்கம் வந்துட்டு போகும்ல பிரதர். ஏதாவது ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸா இருக்கட்டும், இல்ல கிரிட்டிக்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி அதெல்லாம் என்ன மாதிரி எல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க நீங்க?
ஸோ நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா சரி, இப்போ மக்களுடைய பார்வையில் பொதுவாக என்னென்னா, ஒரு ட்ரஸ்ட்டு ஒரு என்ஜிஓனாலே அவங்களுக்கு நிறைய பணம் வருது, நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறாங்க அவங்க அவங்கன்ட்டு. ட்ரஸ்ட்டு அப்படின்னாலே என்ஜிஓனாலே நம்ம சொந்த காசு போட்டு பண்ண முடியாது. ஸோ பண்ணுற அளவுக்கு நமக்கு வசதி, நம்ம ராஜ பரம்பரையோ இல்லை நமக்கு பேக்ரவுண்டில் பெரிய அமைப்போ எதுவுமே இல்லை. நம்ம ஒரு நாலு பேர்கிட்ட காசு வாங்கி தான் நம்ம அந்த சர்வீஸை பண்ண முடியும். கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்தா தான் அந்த பத்து ரூபாயில் நான் ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான். அதனால நிறைய பேர் வந்துட்டு பணம் நிறைய வருது, அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, நிறைய வரும். ஸோ அவங்க நம்ம வந்து அதை பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. அதாவது பணம் கொடுக்குறது ஒரு பெரிய உதவியாக இருந்தாலும் களத்தில் இறங்கி வேலை செய்யறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். ஸோ எங்களுக்கு கொடுக்குற நன்கொடையாளர்களே சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பணம் வந்து ஈஸியாக நாங்கள் கொடுத்துறோம், பட் களத்தில் இறங்கி உடல் உழைப்பு கொடுக்குறது நீங்கள் தான். பணம் வந்து யார் வேணாலும் யா ஈஸியாக கொடுத்துடலாம், உடல் உழைப்பு கொடுக்குறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சில சில டோனர்கள்லாம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
வீட்டில் என்ன சொன்னாங்க பிரதர்? இந்த மாதிரி நான் பண்ண போறேன், நான் முழுமையா இதுல தான் இறங்கி இதில் நான் ஒர்க் பண்ண போறேன்னு சொல்லும் போது வீட்டில் என்ன சொன்னாங்க?
வீட்டு வந்து ஆரம்பத்தில் நமக்கு கொஞ்சம் அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து என்னென்னா எப்போ பார்த்தாலும் சமூக பிரச்சனைகள் சமூக விஷயங்கள்ல நம்ம ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகிடும். வீட்டில் அப்போத்துலேருந்து நம்ம சும்மா அகேன்ஸ்ட், வீட்டில் ஒரு வேலையை செய்ய மாட்டோம், எல்லாத்தையும் வெளியே விட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ணதை பார்த்து அவங்களுக்கே மனசில் என்ன தோணுச்சுன்னு தெரியல, நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அம்மா சரி, அப்பா சரி, ஒய்ஃப் இருக்காங்க, அவங்கள தொடர்ந்து அவங்களா நமக்கு நைட்டில் ரெஸ்கியூ ரெண்டு மணி மூணு மணி தான் என் கூட ரெஸ்கியூ வருவாங்க.
ம்
ஸோ சமையல் வேலைன்னும் போது அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுவாங்க. வீட்டில் எனக்கு ஃபுல் சப்போர்ட். வீட்டில் எல்லாமே ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே எங்களோட ரிலேட்டிவ் கூட அப்பப்போ அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டு, பணம் பண உதவி இல்லாத உடல் உழைப்பாக நம்ம வந்து எப்போவுமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
வீட்டிலலாம் எல்லாமே Clement அவரோட ஃபியூச்சர் கோல் என்ன? இப்போ ஃபியூச்சர்ல நான் இதெல்லாம் பண்ணணும், இப்போ வந்து நான் வந்து இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா வச்சிருக்கேன், இதை ஃபியூச்சர்ல என்னவா மாத்தணும்னு ஒரு ஆசை இப்போ.
ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிட வசதி. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம anbin pathai trust வந்து ஆரம்பித்தோம். நம்ம anbin pathai ட்ரஸ்டுடைய கருப்பொருள் என்னன்னா, மனிதம் தாண்டி புனிதம் இல்லை. மனிதத்தன்மையை தாண்டி எந்த மதமும் இல்லை, எந்த கடவுளும் இல்லை. எல்லா மதங்களும் குரானாக இருக்கட்டும், பைபிளாக இருக்கட்டும், கீதையாக இருக்கட்டும், எல்லாமே மனிதத்தன்மையை வற்புறுத்தி தான் நமக்கு வந்து போதிக்குது. ஸோ நம்ம வந்து மனிதனுக்கு அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிட வசதி, அந்த மூணுமே மக்களுக்கு வந்து நான் பூர்த்தி செய்யணும். ஸோ உணவு சேவை அப்படின்னு எடுத்துக்கும் போது நம்ம anbin pathai அன்னச்சத்திரம், ஸோ நம்ம உணவு சேவையை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இருப்பிட வசதி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி ரோட் சைட் பீப்புள், ஆதரவற்ற மக்கள்லாம் ஹோமில் சேர்த்துட்டு இருக்கோம். நம்ம ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ஹோம் ஒன்று கட்டணும். சில்ட்ரன்ஸ் ஹோமாக இருந்தாலும் சரி, ஓல்டேஜ் ஹோமு, வீடு இல்லாத மக்களுக்கு நம்ம அவங்கள தங்க வச்சு நல்லபடியாக பார்த்துக்கணும். ஆடை ஆடை தானம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பப்ளிக்கிட்டேருந்து அவங்க அவங்க யூஸ் பண்ணாத பழைய பொருட்கள், நல்ல துணிமணிகள், அது எல்லாமே நம்ம மக்களுக்கு தானமாக வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் கல்வி சார்ந்து anbin pathai கற்றல் மையம் அப்படின்னு ஃப்ரீ டியூஷன் சென்னையில் வந்து நம்ம மயிலாப்பூர்லேயும் டுமிக்குப்பம் கடலோர பகுதி, பட்டினப்பாக்கம், டுமிக்குப்பம், லைட் ஹவுஸ் பின்னாடி நொச்சிக்குப்பம், அங்கே அந்த பகுதியில் anbin pathai கற்றல் மைய க மையம் மூலியமாக இலவச மாலை நேர வகுப்பும், கண்ணகி நகரில் ஒரு மாலை நேர வகுப்பு இலவசமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ராயப்பேட்டையில் ஒன்று பண்ணிட்டு இருந்தோம். அது இப்போ சமீபத்தில் அதை நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம், சின்ன சின்ன இஷ்யூ இருக்கிறதுனால. ஸோ கல்வி சார்ந்து அது பண்ணிட்டு இருக்கோம். மருத்துவம் சார்ந்து ஃப்ரீ கிளினிக் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இலவசமாக மக்கள் வந்து ஃப்ரீயாக அவங்க மெடிக்கல், இப்போ ஒரு ஒரு அடித்தட்டு மக்கள் வந்து நார்மலாக ஒரு கிளினிக் போகிறாங்கன்னா மினிமம் நூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த நூறுரூபா கூட இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக அவங்களுக்கு மெடிக்கல் சப்போர்ட் கொடுக்கலான்ட்டு அதுக்கான ப்ராசஸ் நம்ம போயிட்டுருக்கு. மெடிக்கல் சார்ந்து அது பண்ணிட்டு இருக்கோம். அப்பப்போ மெடிக்கல் சார்ந்து நமக்கு ரிக்வஸ்ட் வரும், ஹார்ட் பேஷண்ட்டுக்கு டேப்லெட் வேணும், இந்த ஏதாவது நிறைய வரும். ஸோ அது எல்லாமே நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட ரொட்டீன் ஒர்க் என்னன்னா உணவு, ஆடை தானம், கல்வி சார்ந்த tuition centre, medical support and வந்து உணவு சேவை, இது ரெஸ்கியூ ப்ராசஸ், இது எல்லாமே அஞ்சா அஞ்சுமே வந்துட்டு நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம கிட்ட ஒன்று ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பேசினாலும் பின்னாடி போயிட்டு இவ வந்து பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க, இதுல வந்து காசு சம்பாதிக்கல, நிறைய வரும், டொனேஷன்ஸ் நிறைய வரும், நிறையா வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க, அதுல ஒரு பாதி அமௌண்ட் இவங்க எடுத்து வச்சுட்டு மீதி அமௌண்ட் தான் செலவு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு சில கிரிட்டிக்ஸ்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரிலாம் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, நிறையவே வரும். நம்ம பெருசாக அதை பற்றிலாம் கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிட்டோம், பதில் பதில் சொல்கிற நேரத்தில் நம்ம இங்கே வேறு நிறைய வேலை இருக்குது.
என்ன மாதிரிலாம் சொல்லுவாங்க?
ஸோ இதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி தான், அவங்க நிறைய டொனேஷன் வரும், அவங்க பாதி எடுத்துப்பாங்க, பாதி பண்ணுவாங்க. நம்ம வந்து ப்ராப்பராக ஆடிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கணக்கு வழக்குக்கும் வந்து வவுச்சர்ஸ் யூஸ் பண்ணுறோம். என்ன செலவு பண்ணணுமோ, ஒரு டோனர் நம்மளுக்கு ஒரு ரிக்வஸ்ட் போட்டு ஒரு டோனர் நம்மளுக்கு பணம் கொடுத்தாங்கன்னா அது உடனே டிரான்ஸ்பரண்ட்டாக அவங்க டோனருக்கு உடனே நம்ம அனுப்புகிறோம். சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் போடுறோம், வாட்ஸ்அப்பில் உடனே இந்த இந்த தேவை தேவைப்பட்டுச்சு, இந்த டோனர் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இதை வந்து இந்த பயனாளிக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு நம்ம தனித்தனியாகவே நம்ம ஸ்டேட்டஸ் வச்சு எல்லா மக்களுக்கும் காட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடிட்டிங் எல்லாமே பண்ணி எல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம நல்லது பண்றோம், ஆனா இன்னும் ஏன் இந்த மக்கள் வந்து அதை வந்து ஒரு நெகட்டிவ் பார்வையிலே பாக்குறாங்க அப்படின்னு நினைக்க நினைச்சது உண்டா? ஏன் நம்ம ஒரு சில மக்கள் ஏன் இன்னும் அதை வந்து நெகட்டிவாவே பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சது உண்டா நீங்க என்னைக்காவது?
இல்லை, மக்களுடைய அறியாமை தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ நம்ம கூட வந்து ஒர்க் பண்ணும் போது தெரியும் இங்கே என்ன நடக்குது, என்ன கஷ்டம். ஒரு ஃபண்டு பப்ளிக்லேருந்து கலெக்ட் பண்ணி அந்த ஃபண்டை வந்து மக்களுக்கு அதை நம்ம பயனடைய செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஒருத்தர் ஒருத்தர் நம்ம காசு வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்ட்டு நமக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களும் வந்து நம்மளோட சேர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா இது இதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. நம்ம எல்லாரையும் இன்வைட் பண்ணுறோம், வாங்க வந்து சேர்ந்து நம்மளோட பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதில் ஏதாவது விமர்சனம் உங்களுக்கு இருந்தது, எங்ககிட்ட ஏதாவது குறைகள் இருந்தால் அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதை மாற்றிக்கிறோம். தப்பு இருந்தால் சொல்லுங்கள், நம்ம மாற்றிப்போம். நம்ம எல்லார்கிட்டும் அதான் சொல்கிறோம். ஸோ நம்ம வந்து நாம் நாம வந்து மிஸ்டர் ரைட்டு மிஸ்டர் பர்ஃபெக்ட்லாம் கிடையாது. நம்மளும் தப்பு பண்ணுவோம். மனிதனாக இருந்தால் சின்ன சின்ன மிஸ்டேக்கு நமக்கே தெரிஞ்சும் தெரியாமல் நடக்கும், சொன்னால் மாற்றிப்போம், அவ்வளோதான்.
சோசியல் மீடியால எல்லாத்துலயுமே வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் வச்சிருக்கவங்க நாங்க வந்து இது பண்றோம் அது பண்றோம், எங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க, எங்ககிட்ட இத்தனை பேர் இருக்காங்க.
ம்
ஸோ அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா இப்போ?
இல்லை, ஆக்சுவலி ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு பெருசாக இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது. அதனால் இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமு நான் அன்பின் பாதைன்ற அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஃபேஸ்புக்கு ஓரளவுக்கு எனக்கு தெரியும், பட் பெருசாக தெரியாது. பேசிக்காக ஃபேஸ்புக்கில் என்னென்ன அப்லோட் போட முடியும், என்னென்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியும். ஃபேஸ்புக்கில் ஒண்டி தான் நம்ம anbin pathai trust ஆக்டிவாக இருக்கும். மற்றபடி யூடியூபும் சரி, இன்ஸ்டாகிராமு, மற்றபடி இப்போ நிறைய சோசியல் இதுவெல்லாம் வந்திருக்கு, அது புதுசாக ஏதோ வந்திருக்கு. அதெல்லாம் எது எதுலேயுமே நமக்கு அக்கௌண்ட் இல்லை. இந்த ரெண்டுத்துல தான் அக்கௌண்ட் இருக்குது. ஆனால் ஃபேஸ்புக்கில் மட்டும், முகநூலில் மட்டும் தான் நம்ம ஆக்டிவாக இருக்கும். அதுலேயே வந்து சில நிறைய ஃபேஸ்புக் வந்து கைட்லைன்ஸ்லாம் போட்டு நிறைய நம்ம இது பண்ணால் நிறைய ரீச் ஆகுன்றதுல அதெல்லாம் நம்ம பண்ணுறது இல்லை. ஏன்னா எனக்கு தெரியாது. ஸோ அதனால் பேசிக்காக என்ன சாதாரண ஒரு பப்ளிக் என்ன யூஸ் பண்ணுவாங்களோ அது மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி பணம் கொடுத்து இதை ப்ரொமோட் பண்ணுறதுலாம் இப்போ ரெண்டு மூணு நாளாக எனக்கு கால்ஸ் கூட வருது பண்ணுறதுக்கு.
ம்
ஐநூறுரூபா ஆயிரரூபான்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம செலவு பண்ணி இங்கே நம்ம காய்கறி வாங்குறதுக்கு ஐநூறுரூபா ஆயிரரூபா நமக்கு பத்த மாட்டேங்குது. அதுக்கு நம்ம செலவு பண்ணுறது அளவுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஸோ பெருசாக இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை.
இங்க வந்து ஃபுட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த செப்பல்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம், ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி, ஸோ அதெல்லாம் யார் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறோம்? அதெல்லாம் எங்கேருந்து பண்றீங்க?
ஸோ அது இப்போ நம்ம செப்பல்ஸ் வந்து ஒரு அமைப்பை கேட்டிருக்கோம். அவங்க வந்து மகாதேவ் சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம கேட்டிருக்கோம். அவங்க நமக்கு செப்பல் சப்போர்ட் பண்ணுறேன்னு இருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வைப்போம். இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் போட்டு யூஸ் பண்ணாமல் கிழியாத, ஸோ உங்கள் நமக்கே தெரியும் இந்த ட்ரெஸ் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு ஒரு வருஷமாவது யூஸ் பண்ணலான்ற ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் எங்கள் வாலெட்டை போய் கலெக்ட் பண்ணுவாங்க, வீடு வீடாக கலெக்ட் பண்ணுவாங்க. இல்லை பப்ளிக் வந்து எங்களுக்கு கால் பண்ணி எங்கள் ஆஃபீஸ்க்கோ இல்லை நம்ம அன்னச்சத்துக்கு எடுத்துன்னு கொடுப்பாங்க. அதை நம்ம அன்னச்சத்தில் ஒரு டேபிளில் வைப்போம். இந்த ரோட் சைட் பீப்புள் சாப்பிட வருவங்க, அவங்க நல்ல ட்ரெஸ்ஸு, புடவை, வேட்டி சட்டை, பேண்ட்டு சட்டை அதெல்லாமே எடுத்துப்பாங்க, அவங்களே எடுத்துப்பாங்க.
அவங்களே எடுத்துப்பாங்க. ஆ
இல்லை அவங்களுக்கு தேவைப்படும்போது நம்மளை கேட்பாங்க, நம்ம ஆஃபீஸ்லேயே எடுத்துட்டு வந்து கொடுப்போம்.
ஆ
சரி ட்ரெஸ்ஸுமே இல்லை, சுத்தமாக இல்லைன்ற பட்சத்தில் ரொம்ப அவங்க ட்ரெஸ் அழுக்காச்சு நம்ம கேஷ் கொடுத்தோம், நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
வாங்கி கொடுத்துருவீங்க. இப்போ வந்துட்டு நிறையா டொனேஷன்ஸ் வரும், எல்லாமே வந்து நமக்கு ஓரளவுக்கு இதாக இருக்கும். இந்த கொரோனா டைம்லலாம் எப்படி அதை மேனேஜ் பண்ணீங்க? டெய்லி ஃபுட்டு கொடுக்கணும்.
இல்லை ஆக்சுவலி நம்ம தமிழ் மக்கள் ரொம்பவே ரொம்ப நல்லவங்க. இப்போ கூட பெருசாக நம்மளுக்கு டொனேஷன்லாம் வரல. கொரோனா டைமில் எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. பெரிய அம்பானி வரைக்குமே கஷ்டம்தான். ஸோ யாருமே நல்லா இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த டைம்லேயே நம்ம மக்கள் வந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயத்த அள்ளி கொடுக்கல அப்படின்னாலும் கிள்ளி கொடுத்தாங்க. ஸோ அவங்களால ஒரு நூறுரூபா அவங்க அவங்க சேவிங்ஸில் இருக்குன்னா ஒரு இருபது ரூபாய் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு கொரோனா டைமில் நமக்கு நல்லாவே பண்ணாங்க. கொரோனாவில் வந்து நம்மளுக்கு பாலிமர்லாம் நம்ம கவர் பண்ணி போட்டாங்க அந்த டைம்ல. அப்போவே நமக்கு நிறைய ஃபண்டு கலெக்ட் ஆச்சு. அதனால நிறைய பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ஃபேமிலிக்கு வந்து நம்ம அரிசி, பருப்பு, எண்ணெய், ஒரு கிட்டோடைய வேல்யூ எப்படியும் ஒரு seven fifty to eight hundred நம்ம அந்த டைம்லேயே வேல்யூ. ஸோ அதை வந்து நம்ம ஒரு அத்தனை ஃபேமிலிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு எழுபத்தஞ்சாயிரம் குடும்பங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆ
சென்னை, செங்கல்பட்டு, நம்ம காஞ்சிபுரம், இருளர் ஃபேமிலி, இந்த மயானத்தில் வேலை செய்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர், கஷ்டப்படுறவங்க, குருவிக்காரங்க, எல்லா சமுதாய மக்களுக்கும், சமுதாய மக்களுக்கு யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு வருதோ அவங்க எல்லாரையும் போய் என்கொயரி பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நம்ம கொடுத்துருக்கோம்.
டெய்லி வந்து இவ்வளோ பேருக்கு ஃபுட்டு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு வந்து மேன் பவராக இருக்கட்டும், இல்லை வந்து ரெவென்யூ பவராக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஏதாவது சப்போர்ட்ஸ் ஏதாவது தேவைப்படுதா உங்களுக்கு இப்போ இந்த டைம்ல?
கண்டிப்பாக ஏன்னா ஒரு நாளைக்கே வந்து நம்ம முந்நூற்றம்பது பேர், முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம்.
ஒரு மாதத்துக்கு ஏதாவது டோனர் வந்து அவங்களோட திருமண நாள், பிறந்த நாள், நினைவு நாள், அவங்க வீட்டு விசேஷங்கள், சில பேர் அமாவாசை திதி, அந்த நேரங்களில் நம்மளுக்கு வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டொனேட் பண்ணுவாங்க. நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சுட்டு அவங்கள கூப்பிடுவோம், அவங்க கையாலே சாப்பாடு போடுவாங்க. ஸோ அது மாதத்துல ஒரு பத்து பன்னெண்டு புக்கிங் வரும். பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும் சரி, லஞ்சாக இருக்கட்டும் சரி. மற்ற டைமில் நம்மளுக்கு டொ டொனேஷன் எதுவுமே வராது. நம்ம இருக்கிற சேவிங்ஸோ இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்குற நம்மளை நேயர்கள் பப்ளிக்கை வந்துட்டு நமக்கு அவங்களுடைய திருமண நாள், நினைவு நாள், பிறந்த நாள், அந்த மாதிரி நாள் நாட்களில் நமக்கு டொனேஷன் பண்ணி உங்கள் கையால் சாப்பாடு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பாடு டொனேஷன் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம அன்னச்சத்தை வந்து விசிட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்களே உங்கள் கையிலேருந்து சாப்பாடு போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது பண உதவி இல்லாட்டாலையோ அரிசி, பருப்பு, எண்ணெய், காய்கறி ஏதாவது ஒன்று, சின்ன வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட நமக்கு தேவை. ஒரு கேன் தண்ணியாக இருந்தாலும் நமக்கு தேவைப்படுது. ஸோ ஒரு முப்பது ரூபா இருந்தால் கூட ஓகே, ஒரு ஐம்பது ரூபா இருந்தாலும் ஓகே. ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு வேளை சாப்பாடு முப்பது ரூபா. ஸோ மாற்று மாதத்துக்கு முப்பது நாள் ஆயிரத்தி ஐம்பது ரூபா. ஸோ ஒரு ஆள் மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாலே ஒரு ஆளுடைய டொ டொனேஷனை வச்சு நம்ம முப்பது பேருக்கு முப்பது நாளைக்கு முப்பது தடவை அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குவோம். ஸோ மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா நமக்கு டொனேட் பண்ணால் கூட நமக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து double nine four one six four two one two zero. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ இல்லை நீங்கள் டொனேட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை நாங்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாத நம்ம இந்திய அரசு வருமான வரி சான்றிதழ் நம்ம தரோம். சரி, நீங்கள் பண்ணுற டொனேஷனுக்கு நம்ம அந்த ரிசிப்ட் கொடுக்குறோம். அதை வச்சு நீங்கள் வருமான வரி விலக்கும் பெற்றுக்கலாம். சரி, நீங்கள் பண்ணுற டொனேஷனுக்கு நீங்கள் எந்த கணக்கு கவர்மெண்ட்டில் நீங்கள் காட்டுறாங்களோ அது காமிச்சிக்கலாம். அதுக்கான ப்ராப்பரான ரிசிப்ட்டும் நம்ம கொடுத்துட்றோம்.
Okay okay bro, thank you so much. அதாவது நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
Thank you thank you.
உங்களோட சேவை வந்து இதோட முடிஞ்சிடாம இன்னும் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். நீங்க நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும், நிறைய சப்போர்ட் உங்களுக்கு வரும். இந்த சேவையை எக்காரணத்தை கொண்டு நிறுத்திடாம அடுத்தடுத்து நீங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகணுன்றதை சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். நன்றி, thank you thank you so much.
Okay, நன்றி, thank you.
கையில் காசு இல்லை, வேலை இல்லை, சும்மா தான் அங்கே உக்காந்துருக்கிறேன் பீச்சில். இங்கே வந்து சா சாப்பிட்றோம். சரி, சாப்பாடு நல்லா தான் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாடு, பிரச்சனை இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை. சாப்பாடை பற்றி யாதொரு இதுவும் கிடையாது, நல்ல சாப்பாடு.
கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுங்க ஐயா இது. காலையில் டிஃபன் போடுறாங்க, இப்பவும் சாதம் போடுறாங்க, வயிறார போடுறாங்க. ரெண்டாவது வாட்டி கேட்டாலும் மூணாவது வாட்டி கேட்டாலும் தாராளமாக கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலாங்க ஐயா.
கை பாருங்க.
எந்த குறையும் இல்லை. அவங்களாம் நல்ல கடவுளுக்கு சமம் ஐயா. இந்த சாதம் போடுறவங்களும் தெய்வம் மாதிரி நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
நாளைக்கு அம்மா நூறு பேர்த்துக்கு மேலே சாப்பாடு போடுறாங்கண்ணா. எல்லாமே நல்லாயிருக்கும். டெய்லியுமே வந்து சாப்பிடுவோம். நாங்களாம் வேலை இல்லாமல், வேலை இருந்தால் ஓடிடுவோம், வேலை இல்லைன்னா இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். எப்பயுமே டெய்லியுமே இங்கே தான். எல்லாமே நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குது சாப்பாடுண்ணா, செம்ம சூப்பராக இருக்குண்ணா.
This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.